காப்போம், விவசாயியை மதிப்போம். இரண்டு மகள்களும் தன் கணவருடன் தந்தை வீட்டிற்கு திருவிழாக்கு வருகிறார்கள். மூத்த மாப்பிள்ளை விவசாயம் செய்கிறார். இரண்டாவது மாப்பிள்ளை சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார். மாமனார் விவசாய மாப்பிள்ளையை மதிக்காமல் ஐடி மாப்பிள்ளையை மட்டும் மதிக்கிறார். அந்த வீட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளை நீங்களே கண்டு ரசியுங்கள். நாடகத்தில் பங்கேற்பவர் மூத்த மகள் விவசாய மாப்பிள்ளை, இளைய மகள் ஐடி மாப்பிள்ளை, மகள்களின் தந்தை, மகள்களின் தாய்.
வணக்கம் மாமா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க வாங்க. ஏன்டி சும்மா நிக்கிற? ஆத்தி என்னடி?
மூஞ்சில கொட்டிட்டீங்க போல. What is this?
Cool baby, ஆத்தி எடுக்கிறாங்க baby.
Thank you, it's okay okay
ஏமா அவருக்கு எடுத்துக்கலாமா? வை, இவருக்கு இப்ப வேணாம், நம்ம மாப்பிள்ளை தானே, நம்ம ஊருக்கு தான் இருக்க போறாரு. நல்லா இருக்கீங்க மாப்பிள்ள?
ஃபைன். மாமா மாமா நீங்க நல்லா இருக்கீங்களா?
இருப்பா மாப்பிள்ள, பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? ஏசி கார்லாம் வாங்கிருக்கு போல, பிளாட்லாம் வாங்கிருக்கு போல.
பரவாயில்ல, ஓரளவு போயிட்டு இருக்கு.
உட்கார்ந்து மாப்பிள்ள.
அப்பா ஏதாவது ஜூஸ் எடுத்துட்டு வாப்பா.
ஏன்டி சும்மா நிக்கிற? மாப்பிள்ளை ஜூஸ் எடுத்துட்டு வந்து கூட.
மாமா நான் உட்காரட்டுங்களா?
அட என்னப்பா கேள்வி இது? உட்காருப்பா, கீழே கூட உட்காரு. இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை?
அப்பா ரொம்ப ஓவரா பண்றப்பா.
அட அவர் நம்ம புள்ளமா, இதுக்கெல்லாம் கோவப்படலாமா?
விடுமா, கீழே உட்கார்றது தான் நம்ம பாரம்பரியம்.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. அப்பா எங்க வீட்டுக்காரர் வணக்கம் சொன்னாரு, நீங்க வணக்கம் சொன்னீங்களாப்பா?
வணக்கம் என்னம்மா சொல்றது? போன வாரம் கூட தான் இவரை பார்த்தோம், இவர் வராதவருமா?
அப்பா அங்கேயே பேசிருந்தா எப்படிப்பா? இங்க வாப்பா.
மாப்பிள்ள என்ன சாப்பிடுறீங்க? பொங்கல்,
செங்கல் பொங்கல் அதெல்லாம் நமக்கு வேணாம். பீட்சா இருக்கா? பீட்சா
பீஸா?
பேபி, நம்ம ஊர் மாதிரி இங்க ஆடியோ சிஸ்டம் இல்லைங்க பேபி.
சகல, பீட்சா சாப்பிட்டா உடம்புல இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் பீஸ் பீஸா போயிடும்.
அட அவர் அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கமாயிட்டுப்பா.
அப்ப என்ன வேணும்லாம் கேட்க கூடாது, இருக்கிறது எடுத்து வந்து கொடுக்கணும். ஒரு மேனேஜ் தெரியாதா?
கூல் பேபி கூல், எனக்காக.
சகல, வயசுல பெரியவர் மாமா, அவர் கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
அட அவர் ஒண்ணும் பேசலப்பா, நீ இருப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே சொல்லுங்க, எல்லாத்தையும் கேட்டாரு உங்க மாமா.
சமைக்கிற வேலையை பாருங்க, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும், தேடி கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குல்ல. சகல அப்படியே பேசுங்க.
சகலையா?
ஐயோ நான் வேற குழம்பிட்டு இருக்கேன். சகல ரெண்டு பேரும் பேசிட்டு சொன்னேன்.
சரி சரி, நம்ம ஊர் திருவிழான்றதுனால வந்திருக்கோம் மாமா, கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அட பண்ணிக்கலாம்ப்பா, என்னப்பா இது ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிங்க.
வா பேபி, நம்மளுக்கும் ஆசீர்வாதம் வாங்கலாம்.
உங்க அப்பா வேணும் ஆசீர்வாதம் சொல்லு.
ப்ளீஸ் பேபி, எனக்காக. இந்தா பேபி, இந்தா பேபி, தண்ணி குடிச்சிட்டு வா பேபி.
எனக்கு கூட கொஞ்சம் தண்ணி வேணும்.
இருங்க. ஏய், உங்க வீட்டுக்காரருக்கு தண்ணி குடுடி.
எங்க வீட்டுக்காரருக்கு ஜூஸ் கூட கொடுக்கல. அம்மா போய் தண்ணி எடுத்துட்டு வாமா.
இருமா, ஏமா இது மினரல் வாட்டர்மா, சாதா தண்ணி உள்ள இருக்கிறது எடுத்து மாப்பிள்ளை கொடு.
ஏன் சொத்தையா எடுத்து கொடுங்களா?
விடுமா, அந்த தண்ணி தான் நம்ம உடம்புக்கு நல்லது.
மரியாதை தெரியாதா? காலில் விழும்போது அங்க என்ன பேசுறது? நான் இருக்கட்டுமா இல்ல கிளம்பட்டுமா?
அப்பா கிளம்பட்டுமா?
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? மாப்பிள்ளை கவனிக்காம மாப்பிள்ளை சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடு.
எதுக்கு இந்த பதட்டம்? என்ன மாமா?
மாப்பிள்ளை வந்திருக்காங்கல்ல, நீங்க உள்ளூர் மாப்பிள்ளை தானே, விவசாயி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தெரியுமே நமக்கு.
நானும் தான் மாமா உங்க மாப்பிள்ள.
உட்காருங்க, பேசிருங்க.
போடா போடா.
சகல, அப்படிலாம் பேசக்கூடாது, மாமா வயசுல பெரியவர்.
உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது, அவர் மோசமானவர்.
மாப்பிள்ளை இருந்தாங்க,
அத்தை வந்து நில்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்தாங்க மாப்பிள்ளை.
காலில் விழுமா? இந்தா இது எடுத்து அப்படியே எங்க அப்பா போகும்போது அப்படியே சுட்டுன்னு போயிட போறாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன் நீ நல்லா சொன்னா நான் நல்லா இருக்க மாட்டா?
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? மாப்பிள்ளை சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடு.
இருங்க, சாப்பாடு போற அப்புறம் இருக்கட்டும். ஏய், அந்த தட்டை எடுத்தி எங்க தட்டுல பாரு, ரேஷன் கடையில கொடுத்த இலவச வேட்டி. அவ தட்டுல பாரு, பட்டு வேட்டி. நம்ம தட்டுல நூறு ரூபாய் நோட்டு, அவ தட்டுல ஐநூறு ரூபாய் நோட்டு.
விடுமா, அவங்க அத்தனையும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவு பண்ண போறாங்க, நம்ம அத்தனையும் சேர்த்து வைப்போம்.
ஏங்க வேட்டி கூட கிடக்கட்டும், எனக்கு இது ரெண்டு பார்டர் வச்ச சேலை, அவளுக்கு பெரிய பார்டர் வச்ச சேலை.
நான் அப்பவே நினைச்சேன் உன் ஆரவாய் வச்சுட்டு இதுதான் வருவாரு.
கரெக்டா சொன்னப்பா, ஏதாவது பேசிட்டே இருக்கிறா. அப்பா சாப்பாடு போடுறீங்களா மாட்டீங்களா?
ஏய், சீக்கிரம் சாப்பாடு போடு.
அப்பா அவருக்கு மட்டும் தலை இலை, என் புருஷனுக்கு பிச்சை இலை.
அட, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இருக்கிறதானே கொடுக்க முடியும்.
விடுமா, அவருக்கு போட்ட இலையை நம்ம தோட்டத்தில் விழுந்ததுதான்.
ஏய் வாயை மூடிட்டு இருடி. அம்மா தண்ணி குடுமா.
தண்ணி தெளிச்சுட்ட கோலம் எடுக்கிறது கோலம் போறேன்.
மாப்பிள்ளைக்கு நிறைய வை, நிறைய வை.
ஆ, நிறைய வழி பூனை இலை.
போதும் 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 போதும்.
இருமா இருமா. சகல, வாழைப்பழம் வைக்கும் போது ஏன் போதும் போதும் சொல்றீங்க?
இது வாயு, நான் சாப்பிட மாட்டேன். அவங்களா வச்சுட்டு போறாங்க.
நல்ல பழம் நாங்க இல்லைன்றது.
அதுவா அந்த வாழைப்பழ ஊசி வச்சு குத்தி வச்ச வாழைப்பழம் தானே இது.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
என் புருஷன் நல்லா கவனிங்கப்பா.
அப்பா அவளுக்கு எல்லாமே பிரச்சனை தான்.
போதும், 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 போதும். கேஸ் ட்ரபிள். உங்க அம்மா என்ன கொலை பார்க்கறாங்க, உங்க அம்மா என்ன கொலை பார்க்கறாங்க.
சகல என்ன?
இதுல எவ்வளவு எண்ணெய் பாருங்க, எவ்வளவு கடலைப்பருப்பு. இது வாயு. ஐயோ, கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால்.
சகல, எல்லா பொருளும் நல்ல பொருள் தான். நீங்க வாயை மூடிட்டு சாப்பிட்டா எல்லா பொருளும் நல்ல பொருளா மாறும்.
அப்பா அவருக்கு மட்டும் நாலு வடை, என் புருஷனுக்கு பிச்சை வடை.
உன் மூஞ்சே பிஞ்சு போன வடை மாதிரி தான் இருக்கு.
ஏய்
கொதிக்க கொதிக்க போறாரு இல்ல?
அப்பா, கடைசியில் அந்த மாமா வலிச்சு விட்ட இட்லியா இது தட்டையா இருக்கு?
போதும் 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 போதும்.
சகல, உங்களுக்கு பிபி இருக்கா? ஏன் இப்படி கத்துறீங்க?
எவ்வளவு சாப்பிடுறது? கொஞ்சமா தொட்டுக்கு தான் சாப்பிடுறது. டக்குன்னு சாப்பிடுறது.
அதுதான் சகல, இட்லிக்கு பருப்பு சாம்பார் சேர்த்துட்டா வயிற்றுல அல்சரே வராது, அவ்வளோ நல்லது.
ஏமா மாப்பிள்ளைக்கு சக்கரை பொங்கல் வேணுமா?
ஏண்டி உங்க புருஷன் ஐடி கம்பெனில வேலை செய்யறாரா இல்ல பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கறாரா? எனக்கு போதும் போதும் கட்டிக்கிறாரு.
வாய் வேண்டாம், வாய் வேண்டாம், வாய் வேண்டாம்.
ஸ்கூல் பேபி, தேங்காய் சட்னி பேபி.
தேங்காய் கொலஸ்ட்ரால், தேங்காய் கொலஸ்ட்ரால்.
தேங்காயை கொலஸ்ட்ரால்னு யார் சொன்னது?
நான் சொன்னேன், எனக்கு டாக்டர் சொன்னாரு.
அதுதான் தப்பு. தேங்காயை சாப்பிட்டா கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். அதை தான் தப்பா சொல்லி நம்மளை சாப்பிட வேணாம்னு சொல்லி கொலஸ்ட்ராலை ஏற்றிருக்காங்க. சாப்பிடும்போது இதனால அது வருமா அதனால இது வருமானு நினைக்காதீங்க. சாப்பிடும்போது நல்லதே நினைக்கும் நினை நினைங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
சரி சரி, நீங்க சொல்றதெல்லாம் சாப்பிட்றேன், எல்லாத்தையும் வைங்க. இட்லி இட்லி எடுத்துனாங்க, சட்னி சட்னி இன்னும் கொஞ்சம் வைங்க, வாழைப்பழம் வைங்க, வடை வடை.
சகல, நல்லதுன்றதுனால நிறைய சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நான் உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு, உள்ள வாங்க சொல்றேன்.
டக்குன்னு எழுந்திருக்க முடியாதுப்பா, கால் வலிக்கும்.
ஐடி மாப்பிள்ள எழுந்திருக்க கூட கஷ்டப்படுறாரு. விவசாயி மாப்பிள்ள சடக்குன்னு ஏறினேன், படக்குன்னு உள்ள போனேன்.
நான் என்ன பேஷண்ட்? நான் விடு.
ஏய் இலைய எடுடி.
நான் எடுக்க மாட்டேன். உன் புருஷன் தான் ஐடி ஐடின்னு சொன்னல, நீ ஏறி உன் புருஷன் தானே தின்ட்டு போனா?
நீயே எடுடி.
நான் எடுக்க மாட்டேன்.
ஏமா சண்டை போட்டுக்கிறீங்க? இலைதான் இலாண்டி.
என்னை கடைசி வரைக்கும் வேலைக்காரங்களே வச்சுன்னு இருங்க.
நீ அப்பா தானே ஒரு கண்ணில் வந்து இன்னொரு கண்ணில் சுண்ணாம்புன்னு பாக்குற?
நான் எந்த கண்ணுல எதுவும் வைக்கல, புரியுதா? இது வாயா இல்ல வடலூர் ஜூவா நான் தெரியல.
அப்பா அவரை ஏறத்தி கூட போடல, புழுக்கமா இருக்குதுப்பா.
போய் நடுத்தருவுல உட்கார், நல்லா காத்து வரும்.
நீ இப்படியே பேசிக்கிற தானே?
சார் சார்
யார் எங்க வீட்டுக்கு வர்றது?
வணக்கம். நான் ஜனாதிபதி ஆஃபீஸ்லேருந்து வர ஒரு பேட்டி எடுக்கணும் உங்கள் வீட்டில்.
யார பேட்டி எடுக்கணும்?
உங்கள் வீட்டு மாப்பிள்ளையே.
எங்க வீட்டுக்காரன் தானே, எங்க வீட்டுக்காரன் தானே.
நான் அப்பவே நினைச்சேன் எங்க ஐடி மாப்பிள்ளை தான் பேட்டி எடுக்க வருவீங்கன்னு.
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் விவசாயி குணசிங்கம் இருக்கார் இல்லை, அவர் தான் நான் பேட்டி எடுக்க வந்திருக்கேன்.
சார், என் புருஷனா? என் புருஷனா?
ஏம்மா இவ்வளவு கிட்ட வர உன் புருஷன் சந்தேகப்பட போறாரு, கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
அவரை எதுக்கு பேட்டி எடுக்கணும்?
மேடம், போன வருடம் ஒரு சர்வே எடுத்தோம். அது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தலை சிறந்த விவசாயி என்ற அவார்டை மிஸ்டர் குணசிங்கத்திற்கு கொடுக்க போகிறோம்.
பாத்தியாடி, என்னமா ஐடி ஐடி சொன்னையே, உணவு கணக்கு போட்டா உனக்கு கூட மிஞ்சாது. எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்றேன், சாப்பிடும் போது கடவுளுக்கு நன்றி சொல்ற மாதிரி விவசாயிக்கு நன்றி சொல்லணும். மாமாய் மாமாய்,
நாமா
டிவில இருந்து பேட்டி எடுக்க வந்திருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, வந்த.
சார், என் புருஷனை பேட்டி எடுத்து புக்கில் போட்டோ போடுவீங்களே, அப்ப என்னையும் கொஞ்சம் சேர்த்து போடுங்க. மாமா அல்டிமேட்.
நான் ஒரு சர்வே எடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தலை சிறந்த விவசாயியாக உங்களை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஜனாதிபதி கையால உங்களுக்கு விருது கொடுக்கணும். அதற்கு முன்னாடி எங்க சேனல்ல ஒரு பேட்டி எடுக்கணும்.
விவசாயம்னா எல்லாருமே சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நாங்களும் படிச்சதுதான் படிச்சுட்டு தான் விவசாயத்துக்கே வரோம். நாட்டில் இருக்கிற நம்மளை காப்பாத்துறது ராணுவம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாட்டில் இருக்கிற நம்மளை உயிரோட காப்பாத்துறது எங்களுடைய விவசாயம் தான்.
மாப்பிள்ளை, என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நான் சரியா உங்களை மதிக்கல. மருத்துவத்திற்கு தேவை வேப்பில, மகத்தான விவசாயி தான் எங்க மாப்பிள்ளை.
பத்திரிக்கைக்காரர் போயிட்டாரா பாரு. அவன் எதிர்க்க வந்து அசிங்கமாயிட்டேன்னா ஒழிஞ்சிட்டேன். உண்மையிலே விவசாயி எவ்வளவு முக்கியமான நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க தான் சார் ஒரு உண்மையான விவசாயி.
நன்றி சார்.
உயிர் கொடுப்பவன் விவசாயி. சுட்டெரிக்கும் வெப்பத்தால் தன்னையே எரிப்பவன் விவசாயி. தன்னையே அழகுபடுத்தாமல் இயற்கையை அழகுபடுத்துபவன் விவசாயி. புல் முளைத்த இடத்தில் நெல் முளைக்க வைப்பவன் விவசாயி. மழைக்காக தவமிருந்து மனித பசியை போக்குபவன் விவசாயி. வேலை செய்து பிறரை வாழ்விப்பவன் விவசாயி. விதை விதைத்த விவசாயி தூங்கினாலும் விதைகள் ஒருபோதும் தூங்குவதில்லை. விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை மதிப்போம். நன்றி.